சடாகோவின் காகித நாரைகள். 1943 ஜனவரி 7ஆம் தேதி ஜப்பானின் ஹிரோஷிமா நகரில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவளின் பெயர் சடாகோ சசாகி. ஹிரோஷிமா ஓடா ஆறு ஓடும் பள்ளிகளும் சந்தைகளும் நிறைந்த ஒரு சாதாரண நகரமாக இருந்தது. விரைவில் நிகழவிருந்த பேரழிவை யாரும் அறியவில்லை. அமைதியான நாட்கள் மௌனமாக தொடர்ந்தன. 1945 ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலை 8:15 ஹிரோஷிமா மீது அணுகுண்டு வெடித்தது. அப்போது 2 வயதான சடாகோ வெடிப்பு மையத்திலிருந்து சுமார் 1.6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனது வீட்டிலிருந்தாள். ஒரே கணத்தில் கண்கூசும் ஒளியும் வலிமையான அதிர்வும் நகரமெங்கும் பரவின. ஹிரோஷிமா ஒரு நொடியிலேயே சிதிலங்களாக மாறியது. எண்ணற்ற உயிர்கள் இழந்தன. சடாகோ ஒரு அதிசயம் போல் உயிர் தப்பினாள். வெடிப்பு நேரத்தில் அவளுக்கு கடுமையான காயம் எதுவும் ஏற்படவில்லை. ஆரோக்கியமாக வளர்வதைப் போல தோன்றியது. போருக்குப் பிறகு அவள் ஓடுவதை காதலிக்கும் சுறுசுறுப்பான சிறுமியாக மாறினாள். ஆனால் கண்ணுக்கு தெரியாத கதிர்வீச்சின் தாக்கம் அவளின் உடலில் அமைதியாக தங்கியிருந்தது. போர் முடிந்தபின் ஹிரோஷிமா மெதுவாக மீண்டும் கட்டமைக்கத் தொடங்கியது. சிதிலங்களின் மீது பள்ளிகள் மீண்டும் கட்டப்பட்டன. குழந்தைகள் வகுப்புகளுக்கு திரும்பினர். சடாகோ நோபொரிச்சோ தொடக்கப்பள்ளியில் படித்து ஓட்டப்பந்தய வீராங்கனை ஆக வேண்டும் என்று கனவு கண்டாள். ஓட்டத்தில் அவள் சிறந்த திறமையை வெளிப்படுத்தி பள்ளியின் பிரதிநிதியாக போட்டிகளில் பங்கேற்றாள். 1954ஆம் ஆண்டு சரத்காலத்தில் ஓட்டப்பயிற்சியின் போது சடாகோக்கு மயக்கம் ஏற்பட்டது. முதலில் அவள் அதை சோர்வென்று நினைத்தாள். ஆனால் அறிகுறிகள் மெதுவாக மோசமடைந்தன. ஒரு பள்ளி விளையாட்டு நாளில் அவள் திடீரென மயங்கி விழுந்தாள். கவலை கொண்ட குடும்பத்தினர் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். 1955 பிப்ரவரியில் ஹிரோஷிமா ரெட் கிராஸ் மருத்துவமனையில் சடாகோக்கு லூகேமியா என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நோய் அணுகுண்டின் கதிர்வீச்சுடன் நெருக்கமாக தொடர்புடையது. அவளுக்கு சுமார் ஒரு வருடம் மட்டுமே வாழ வாய்ப்பு இருக்கலாம் என்று மருத்துவர் கவனமாக விளக்கினார். 11 வயதில் சடாகோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு நீண்ட நோய் போராட்டத்தை தொடங்கினாள்.
சடாகோவின் நாட்கள் மருத்துவமனை படுக்கையில் அமைதியாக கடந்தன. ஜன்னலுக்கு வெளியே ஹிரோஷிமாவின் வானம் இன்னும் தெளிவாகவும் நீளமாகவும் இருந்தது. வார்டுக்குள் மற்ற நோயுற்ற குழந்தைகளின் மெல்லிய முனகல்கள் கேட்கப்பட்டன. சடாகோ மீண்டும் விளையாட்டு மைதானத்தில் ஓட வேண்டும் என்று ஆழமாக விரும்பினாள். 1955 ஆகஸ்டில் மருத்துவமனையில் இருந்த அவளின் தோழி சிசுகோ காகித நாரைகள் பற்றிய ஒரு கதையைச் சொன்னாள். 1000 காகித நாரைகளை மடித்தால் விருப்பம் நிறைவேறும் என்பது ஒரு பழைய ஜப்பானிய கதையாகும். சடாகோ அதை ஒரு சாதாரண கதையாக ஏற்கவில்லை. காகித நாரைகள் அவளுக்கு திரும்ப வாழும் நம்பிக்கையாக மாறின. தங்க நிற காகிதத்தை கையில் பிடித்துக்கொண்டு சடாகோ தனது முதல் காகித நாரையை கவனமாக மடித்தாள். வண்ண காகிதம் முடிந்தபின் மருந்து மூடிகள், பரிசு காகிதம், மருந்து பைகளையும் பயன்படுத்தினாள். ஒவ்வொரு நாரையையும் மடிக்கும் போதும் மீண்டும் ஆரோக்கியமாக ஓடும் நாளை அவள் கற்பனை செய்தாள். சிறிய காகித நாரைகள் ஒன்றன்பின் ஒன்றாக மருத்துவமனை ஜன்னல் ஓரத்தில் அடுக்கப்பட்டன. சடாகோவின் உடல் பலவீனமடைந்தாலும் அவளின் கைகள் நாரைகளை மடிப்பதை நிறுத்தவில்லை. மடிக்கும் நேரங்களில் அவள் வலி மற்றும் பயத்தை சிறிது நேரம் மறந்தாள். அவளை பார்க்க வந்த நண்பர்களும் குடும்பத்தினரும் அவளின் மன உறுதியை மௌனமாக கவனித்தனர். ஒவ்வொரு சிறிய நாரையும் கைவிட மறுத்த ஒரு சிறுமியின் துணிச்சலை கொண்டிருந்தது. 1955ஆம் ஆண்டின் கோடையும் சரத்காலமும் கடந்தபோது சடாகோவின் நிலை வேகமாக மோசமடைந்தது. சாப்பிடுவதற்கு கூட சிரமம் ஏற்பட்டது. அவளின் சக்தி தெளிவாக குறைந்தது. அப்படியிருந்தும் 1000 நாரைகள் மடிப்பேன் என்ற அவளின் வாக்குறுதியை அவள் கைவிடவில்லை. இலக்கு தொலைவில் இருப்பதைப் போல தோன்றினாலும் அவளின் கைகள் தொடர்ந்து நகர்ந்தன. சடாகோவின் விருப்பம் மெதுவாக தன்னை தாண்டி பிறருக்காக விரிந்தது. மருத்துவமனையில் உள்ள மற்ற குழந்தைகளும் குணமடைய வேண்டும் என்று அவள் விரும்பினாள். போரால் இனி எந்த குழந்தையும் துன்புறக்கூடாது என்று அவள் ஆசைப்பட்டாள். காகித நாரைகள் தனிப்பட்ட பிரார்த்தனையை தாண்டிய அமைதியின் செய்தியாக மாறின.
1955 அக்டோபர் 25ஆம் தேதி காலை 12 வயதில் சடாகோ உயிரிழந்தாள். குடும்பத்தினரால் சூழப்பட்ட நிலையில் அவள் மருத்துவமனை படுக்கையில் அமைதியாக கண்களை மூடியாள். அவள் மடித்த நாரைகளின் எண்ணிக்கை குறித்து பதிவுகள் வேறுபடுகின்றன. 644 என்றும் 1000 என்றும் கூறப்படுகிறது. ஆனால் எண்ணிக்கையை விட முக்கியமானது அவள் விட்டுச் சென்ற அமைதியான மனமே. சடாகோ இறந்த பிறகு அவளின் நண்பர்களும் குடும்பத்தினரும் நாரைகளை மடிப்பதை தொடர்ந்தனர். அவள் நிறைவேற்ற முடியாத விருப்பத்தை அவர்கள் தொடர விரும்பினர். காகித நாரைகள் இனி மருத்துவமனை அறைக்குள் மட்டும் தங்கவில்லை. சடாகோவின் கதையுடன் அவை உலகமெங்கும் பரவின. 1958 மே 5ஆம் தேதி ஹிரோஷிமா அமைதி நினைவு பூங்காவில் குழந்தைகள் அமைதி நினைவுச் சின்னம் கட்டப்பட்டது. அணுகுண்டால் உயிரிழந்த சடாகோ உள்ளிட்ட அனைத்து குழந்தைகளையும் நினைவு கூர்வதற்காக அது உருவாக்கப்பட்டது. அந்த சின்னத்தின் உச்சியில் காகித நாரையை தாங்கிய ஒரு சிறுமியின் சிலை நிற்கிறது. இன்றும் உலகம் முழுவதிலிருந்தும் எண்ணற்ற காகித நாரைகள் இந்த இடத்திற்கு அனுப்பப்படுகின்றன. சடாகோவின் கதை ஜப்பானை தாண்டி உலகமெங்கும் பயணித்தது. அவளின் வாழ்க்கை பள்ளிகள், நூலகங்கள் மற்றும் அமைதி கல்வியில் பகிரப்பட்டது. காகித நாரைகள் அமைதிக்கும் போர் எதிர்ப்பிற்குமான நம்பிக்கையின் சின்னமாக மாறின. ஹிரோஷிமாவில் தொடங்கிய ஒரு சிறுமியின் கதை மனிதகுலத்துக்கான செய்தியாக ஆனது. சடாகோ போரை தேர்ந்தெடுக்கவில்லை. அவள் அந்த காலத்திலும் அந்த இடத்திலும் பிறந்தாள். அவளின் வாழ்க்கை போர் நிரபராத மக்களுக்கு விட்டுச் செல்லும் காயங்களை வெளிப்படுத்துகிறது. குழந்தைகளின் எதிர்காலம் ஒருபோதும் தியாகம் செய்யப்படக்கூடாது என்பதை அது நினைவூட்டுகிறது. இன்றும் உலகம் முழுவதும் மக்கள் அமைதிக்காக காகித நாரைகளை மடிக்கின்றனர். ஒவ்வொரு நாரையும் சடாகோவின் பெயரையும் ஹிரோஷிமாவின் நினைவையும் தாங்குகிறது. காகித நாரைகள் கடந்த காலத்தை நினைவில் வைத்து நிகழ்காலத்தில் வாழும் வாக்குறுதியாகும். அவை போர் இல்லாத உலகிற்கான அமைதியான ஆனால் உறுதியான உறுதிமொழியாகும்.